Madurai Coimbatore Vande Bharat metro rail திட்டம் SIR பணிச்சுமை குறித்து பிரேமலதா விஜயகாந்த் திருப்பத்தூரில் விளக்கம். சிவகங்கை திருப்பத்தூரில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடைபெற்ற திருமண விழாவில் கலந்து கொண்ட தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது.
பிரபாகருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. அவங்க குடும்பத்தோட வந்து இன்விடேஷன் கொடுத்து கட்டாயம் திருமணத்துக்கு வரணும்னு சொல்லி அழைத்தாங்க. பெண் வீட்டார்களும் வந்து அவங்க சார்பா வந்து இன்விடேஷன் கொடுத்து வர வச்சாங்க. இந்த திருமணத்துல நம்ம கலந்துக்கிறதுக்கு முக்கிய நோக்கம், அவர் வந்து இலங்கை வாழ் தமிழர், அங்க வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறார். இளம் வயதில் அமைச்சராக, தம் தமிழர்களின் அமைச்சராக இருக்கிறது நம்ம தமிழர்களுக்கு எல்லாமே பெருமை. இப்ப கூட உள்ள நான் போயிட்டு வரேன், இலங்கை தமிழர்கள் எல்லாரும் தமிழர் உரிமை வேணும் என்பதை இங்க நீங்க வலியுறுத்தணும் என்று அவர்கள் எனக்கு இப்ப கூட சொல்றாங்க. ஏன்னா கேப்டன் எவ்வளவு தூரம் இலங்கை வாழ் மக்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். அதை தான் எல்லாருமே சொல்றாங்க. ரெஃப்யூஜிஸா இருக்கிறப்போ நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். அதனால இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழும் இலங்கை மக்கள் இன்னைக்கும் கேப்டனை வந்து மனசுல பதிய வச்சு அந்த கிராட்டிடியூட் டு கேப்டன் அதை வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய விஷஸ் நான் சொல்றேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு வாழ்த்துறேன்.
சார், இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இது மீட்டிங்ல வந்து விஜய் வந்து அண்ணாக்கு பிறகு வந்த முதலமைச்சர்கள் யாருமே வந்து கொள்கை இல்லாம செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நோ கமெண்ட்ஸ், நான் நிறைய சொல்லிட்டேன், அதனால வேறங்க.
மேடம், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டது.
ம்
இந்த விஷயத்தை திமுக சொல்றது முழு பொய்ன்னு பாஜக ஹெச் ராஜா தமிழ்.
ம் அதுதான், இது கான்ட்ரவர்சியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கு வரணும் மெட்ரோ ரயில் திட்டம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தேபாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லைங்க.
SIR பணிகள்ல வந்து எந்த விதமான பணிச்சுமையும் கிடையாது, இதுலயும் தமிழக அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், இரண்டு பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்தில். ஸோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்போ அந்த அந்த கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், SIR அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது. இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிக.
பணியில வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க, உடல்நிலை சரியில்லாம இந்த SIR பணியில இருக்காங்க.
ம். எந்த ஊழியர்கள்? இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க.
அங்கன்வாடி பணியாளர்கள் மருத்துவமனையிலேயே வந்து.
ஆரம்பத்துல ரெண்டு பேரும் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன், ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணும்ன்றதுதான் தேமுதிக நிலை. சரிங்களா? நன்றி, நன்றி.